Hi my dear beautiful peoples, சிறியவர்கள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரை உலகில் நான் எப்பவும் வந்து பிரித்து பேச மாட்டேன். உலகம் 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 எல்லாமே உலக மக்கள் அனைவரும், உலக ஜீவராசிகள் அனைவரும், நாம் எல்லோரும் ஒன்று தான். அதனால தான் நான் அப்படி உலகம் உலகம் உலகம்னு பேசுவேன். ஸோ அனைவர்களும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அது என்னவென்றால், அதிலிருந்து தான் நான் வந்து உங்களுக்கு பேச போகிறேன். அது என்னவென்றால், சந்திரன் பிரகாசிப்பது எப்படி? சந்திரன் இருக்கு இல்லையா, மூன், நிலவு. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, அந்த மாதிரி ம், நிலவு, மூன், அதை பற்றி தான். சந்திரன் பிரகாசிப்பது எப்படி? அது எப்படி பிரகாசிக்கிறது? How it is blooming? எப்படி அது வந்து ம், பிரகாசிக்குதா, மலருதா, ஒளி கொடுக்குதா பெண்களை? ஆம், கம்பன் ஏமாந்தான், அந்த மாதிரி பெண்களை நிலாவுக்கெல்லாம் ஒப்பிடுவார்கள். கம்பன் முதல் கொண்டு எவ்வளோ பேர் பெரிய கவிஞர். கவிஞர்னாலே பொய் சொல்கிறவன் தானே இல்லை? ஆமாம், க கவிஞர், புலவர். புலவர் என்றால் யார்? பொய் சொல்பவன் தான். ஆமாம், புராணங்களை ஏற்றுவான், கதைகளை ஏற்றுவான், எல்லாத்தையும் ஏற்றுவான். சோத்துக்கு சோறு தின்று சோறு சோறு இல்லாமல் ரோட்டில் பிச்சை எடுத்துன்னு இருப்பான். சரி, அவனை பற்றி நாம் பேச வேண்டாம். சந்திரன் பிரகாசிப்பது எப்படி, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். வானில் பிரகாசிக்கும் சந்திரனை உற்று பார்க்க முடிகிறது. ரைட், ஆமாம், வானில் இருக்கக்கூடிய அந்த சந்திரன் பிரகாசிக்கும் பொழுது, நிலா அது பிரகாசிக்கிற போது உற்று பார்க்க முடிகிறது. கண் வந்து கூசுவதில்லை. கண் கூசுதா உற்று பார்க்கும் பொழுது? அப்படி பார்க்குறோமே, நானும் அப்படி பார்ப்பேன், கூசாது, கண் கூசுவதில்லை. சந்திரனின் ஒளி குளிர்ச்சியாக இருக்கிறது, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஆமா, அந்த பாதை நிலவை பார்க்கும்போது, அது பௌர்ணமி அன்றெல்லாம் அந்த நிலவை பார்க்கும்போது அப்படியே சும்மா மனம் வந்து அப்படியே சும்மா பொங்கி உற்சாகத்தில் குதூகலிக்கும். அப்படி ஒரு விஷயந்தான் சந்திரன், மூன். ஆ ஆமாம், சந்திரனின் ஒளி குளிர்ச்சியாக இருக்கிறது, ரொம்ப கூலாக இருக்கும், ரொம்ப நம்ம ரொம்ப அவ்வளோ அற்புதமான ஒரு மெல்லிய ஒரு ஒரு இன்பமான ஒரு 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 உணர்வுகளை தருகிறது அதை பார்க்கும் பொழுது. ஆ, சந்திரனின் ஒளி குளிர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் சூரியனை உற்று பார்க்க முடியாத அளவுக்கு கண் கூசுகிறது. இதே சூரியனை உற்று பார்க்க முடியுமா? சூரியனை உற்று பார்த்தா என்ன ஆகும்? சூரியனை உற்று பார்த்தா என்ன ஆகும்? அந்த ஒரு ஒரு என்னமோ கதிர்வீச்செல்லாம் வரும், அல்ட்ரா வயலட் ஒரு அதை பற்றி தான் நம்ம பேசலாம், ஸ்டக் ஆகுது. ம் ஆனால் சூரியனை உற்று பார்க்க முடியாத அளவுக்கு கண் கூசுகிறது. What ஹீட்னஸ், ஹீட்னஸ் கிட்டலாம் போக முடியாது. அது வந்து சூரியனுடைய மேல் அந்த மட்டம் இருக்கு இல்லையா, ஃபேரன்ஹீட், அதோடைய அளவு கேட்டிங்கன்னா பயந்துடுவீங்க. ஓகே, அது வேணாம். அளவுக்கு கண் கூசுகிறது. நல்ல வெயிலில் அதிக நேரம் நிற்க முடிவது இல்லை. வெயிலில் நம்மளால் நிற்க முடியுமா? மழையிலையும் நிற்க முடியாது, வெயிலையும் நிற்க முடியாது, வேறு விஷயம், அதை பற்றி பேச முடியாது. வெயிலில் பட் நம்மளால் நிற்க முடியுமா? நிற்க முடியாது. பட் சூ இது நிலா ஒளியில் நிற்க முடியும். நிலாவின் ஒளியை ரசிக்க முடியும். சூரிய ஒளியை உற்றியே பார்க்க முடியாது. அப்புறம் எப்படி ரசிக்க முடியும்? ஸோ அதை விட்டுடுங்க. எனினும் சூரியன் எப்போதும் பிரகாசிக்கிறது. எனினும் சூரியன் எப்போதும் பிரகாசித்து கொண்டிருக்கிறது. அவருக்கு ஓய்வெல்லாம் கிடையாது. அவர் எப்பவுமே எரிஞ்சிங்கன்னு தான் இருக்கிறாரு. ஆமாம், ஆமாம், எப்பவுமே அது பிரகாசித்து கொண்டு தான் இருக்கிறது. சூரியன் is what it's a kind of star you know. அதுவும் ஒரு சூரிய குடும்பமும் நட்சத்திர குடும்பமும் எல்லாம் ஒன்று தான் சொல்கிறாங்க. அது மாதிரி. ஓகே, எனினும் சூரியன் எப்போதும் பிரகாசிக்கிறது. எப்போதுமே அது பிரகாசித்து கொண்டு தான் இருக்கிறது. சந்திரனோ தேய்ந்து மறைவதும் பிறகு வளருவதுமாக உள்ளது. ஏன் இந்த வித்தியாசங்கள்? பட் சந்திரன் அப்படி இல்லை. சந்திரன் மீன்ஸ் what? சூரியன். Sorry, what is it? Chandran means what? நிலவு. ஆமாம், நிலவு, நிலவு, மூன். அது வ- வளர்வதும் தேய்வதும் வளர்வதும் தேய்வதும் இப்படியாகவே அது என்ன இருக்குது இருக்குது. ஏன் இந்த வித்தியாசங்கள்? Why? For what this differences? எதற்காக இந்த டிஃப்ரென்சஸ்? அப்போ அதை நம்ம பார்க்கணும்னு சொன்னாக்க அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னாக்க, சந்திரனுக்கே போய் பார்ப்போம். <laughs> சந்திரனுக்கு ஆம்ஸ்ட்ராங் நம்ம நான் வர முடியாது. I want, நான் வர மாட்டேன், நீங்கள் வர மாட்டேன். You just go man, நீங்கள் போயிட்டு வாங்க. ஏற்கனவே நிறைய பேர் போகிறாங்க, இப்போ கூட போக போகிறாங்க. But I am not willing to come over that. Right, எனக்கு பிடிக்கல. அஹ் நான் இங்கே இந்த மாதிரி புக்ஸ் படிக்க தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? சந்திரனுக்கே போய் பார்ப்போம். புத்தக ஆசிரியர் இப்படி சொல்கிறாரு. சந்திரனில் நாம் இருக்கிறோம். Right, okay. சந்திரனில் என்ன பண்ண முடியும்? நிற்கிறோம். ரைட்டு. சந்திரனின் அடிவானில் பெரிய ஒளிவட்டம் தருகிறது. சந்திரனுடைய நம்ம சந்திரனில் நம்ம நிற்கிறோம். அங்கே அந்த அடிவானில் வந்து ஒரு ஒளி வட்டம் தெரிகிறது. என்ன பண்ணுது? தெரிகிறது. பூமியில் நாம் காண்கிற முழு நிலவு வானில் இருபத்தி அஞ்சு பைசா காசு அளவுக்கு உள்ளது. நம்ம பூமியிலேருந்து சந்திரனை பார்த்தா அது எப்படி இருக்குது? ஒரு இருபத்தஞ்சி பைசா, இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பைசா, இன்னும் பார்த்துருக்கீங்களா? சின்னதாக இருந்திருக்கும், சின்னதாக இருபத்தஞ்சி பைசா காயின். ஆமாம், ஆ அது பார்த்தா எவ்வளோ சின்னதாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. எங்கேருந்து பார்த்தா நம்ம பூமியில் இங்கேருந்து அங்கே பார்த்தா அது அப்படி தான் இருக்குது. ரைட்டா? ஸோ இதுவே நம்ம சந்திரனில் இருந்து, சந்திரனுடைய அடிவானத்துலேருந்து அங்கேருந்து பார்த்தா சந்திரனின் வானில் நாம் காணும் நிலவு ஒரு ரூபாய் நாணயத்தை விட சற்று பெரிதாக இருக்கிறது. இதே சந்திரனில் நீ இருந்து கொண்டு, சந்திரன் இருந்துல what planet, அதில் நீ இருந்துக்கிட்டு ஆமாம், சந்திரனை நிலவை சந்திரனில் போய் சந்திரனே பார்ப்பதா? பார்த்தால் அது எப்படி இருக்குதுன்னா ஒரு ஒரு ரூபா காயின் மாதிரி இருக்குது. ஒன் ருப்பினும் அந்த மாதிரி ஒரு காயினாக இருக்குது நிலவு. சந்திரனில் நின்று கொண்டு நீ சந்திரனை பார்க்கிறாய், பூமியில் நின்று கொண்டும் நீ சந்திரனை பார்க்கிறாய். இந்த வித்தியாசம் இருக்கிறது. சந்திரனுக்கும் நிலவு உண்டா? இருக்கு. ஆமாம். எது? ஆமாம், எது அப்படி பிரகா பிரகாசிக்கிறது? அப்போ அப்போ அந்த ஒன் ருபி காயின் மாதிரி ஒன்று தெரிஞ்சுதே ஒரு நிலவு, அது என்ன? What is it? ம் அந்த அது என்ன? சந்திரனின் வானில் பிரகாசிப்பது வேறு எதுவும் இல்லை. சந்திரனுடைய வானில் பிரகாசிக்கிறதே ஒரு ஒரு ஒன் ருபி காயின் நம்ம பார்த்தோம்ல, ஒரு நிலவு மாதிரி ஒரு வட்டம் ஒளி மிகுந்த அழகு மிகுந்த ஒன்று பார்த்துருமோம் இல்லையா? What is it? அது என்ன? அது வேறு எதுவும் இல்லை, பூமி தான். அங்கேருந்து இது பார்க்குறோம். அப்போ what is it? அங்கேருந்து பார்த்தா அந்த ஒரு ரூபாய் காயின் ஆனது பூமி. நம்ம பூமி ஏதினோ நம்ம இதை வாசிக்கிறோம் இல்லை, இதுதான் அங்கேருந்து பார்த்தா ஒரு ஒன் ருபி காயின் போல் ஒரு நிலவு போல் அதுக்கு சந்திரனில் இருந்து கொண்டு பார்த்தால் அங்கிருந்து ஒரு சந்திரன் எதுவென்றால் பூமி. மேலே அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். பூமிக்கு சுய ஒளி இல்லையே. ஆம், பூமிக்கு சுய ஒளி கிடையாது. அதே போல தான் சந்திரனுக்கும் சுய ஒளி கிடையாது. பூமிக்கு ஒளி இருக்கா? பூமிக்கு ஒளி உண்டா? இல்லை. சந்திரனுக்கு ஒளி உண்டா? இல்லை. அப்புறம் எப்படி சந்திரன் பிரகாசிக்கிறது? எப்படி பிரகாசிக்கிறது? எப்படி அதிலிருந்து ஒளி வருகிறது? How is it possible? ஏதாவது இருக்கா? காரணம் இருக்கா? பூமிக்கு ஒளி இல்லை, சந்திரனுக்கு ஒளி இல்லை. மேலே பார்க்கலாம், நிறைய கிரகங்களுக்கு ஒளியே கிடையாது. ரைட்டா? சூரியன் பயங்கரமாக எரிகின்ற பிரமாண்டமான நெருப்பு கோளம். இந்த சூரியன் இருக்குல்ல, it's it's very very dangerous what நெருப்பு கோளம். ஆமாம், எரிந்து கொண்டே இருக்கிறது, பயங்கரமாக எரிந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் ஏதோ ஒரு ஒரு ஐநூறு அது ஒரு ஐநூறு ஐநூறு கோடி ஆண்டுகளுக்கு எரியுன்னு சொல்கிறாங்க இன்னும். அப்புறம் அது எரியாதமாக நின்றுட்டு பார்ப்போம், அப்புறம் பூலோகம் இருக்காதுன்றான், யார் யாரோ சொல்கிறான், என்னென்னமோ சொல்கிறான். விஞ்ஞான விஞ்ஞானிகள் ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் அது போயிட்டே இருக்கட்டும், நம்ம இப்படி படிச்சுக்கிட்டே இருப்போம். ஓகேவா? சூரியன் பயங்கரமாக எரிகின்ற பிரமாண்டமான ஒரு நெருப்பு கோளம், எரிஞ்சிக்கிட்டே இருக்கிற ஒரு பயங்கரமான நெருப்பு கோளம். சூரியன் இல்லை என்றால் வேறு எதுவும் இல்லை. அது அது அப்புறம் அது அப்புறம் நம்ம அதை பற்றி பேசலாம். அது கிட்ட கிட்டத்தட்ட நமது பூமியை போன்றது தான். இது நமது பூமியை போன்றது தான். இது அந்த கோளம் கூட நமது பூமியை போன்றது தான். பூமியில் நாக்க பூமியில் வந்து எரிஞ்சிக்கிட்டா இருக்குது? No, not like that. பூமியில் எப்படி பாறைகள் இருக்குது, தூசு இருக்குது, இந்த மாதிரி தான் பாறைகளும் தூசும் நிறைந்தது தான். சந்திரன் மட்டும் சூரியனை போன்ற நெருப்பு கோலமாக இருக்குமானால் ஆ சந்திரனும் சூரியனை மாதிரி ஒரு நெருப்பு கோலமாக இருந்திருந்தால், பூமியும் சூரியனை போல ஒரு நெருப்பு கோலமாக இருந்திருந்தால், இப்படியே புதன் செவ்வாய் கிவ்வாய் எல்லாத்தையுமே எடுத்துங்க, எல்லாமே ஒரு நெருப்பு கோலமாக இருந்திருந்தால் அங்கே வாழ முடியுமா? அங்கே நிற்க முடியுமா? என்ன நடந்திருக்கும்? Just think and see. Okay, அப்போது சந்திரன் மட்டும் சூரியனை போன்ற நெருப்பு கோலமாக இருந்திருக்குமானால் அமெரிக்க விண்வெளி வீரர்களால் சந்திரனில் இறங்கியிருக்க முடியாது. உண்மைதானே? அமெரிக்க வீரர்கள் ரைட் பிரதர்ஸ் போனாங்க, இருந்தாங்க, வந்தாங்க, எல்லாம் மண்ணு கண்ணெல்லாம் எடுத்துன்னு வந்தாங்க, கொடி கிடிலாம் நட்டிட்டு வந்தாங்கல்ல. அது செய்திருக்க முடியுமா? அது நடந்திருக்குமா? அது நடந்து ஏறு இருக்குமா? ஒன்றும் நடந்திருக்காது. நத்திங் டூவன், ரைட்டா? சரி, நெருங்கி கூட பார்த்துருக்க முடியாது. கனவுல நெருங்கி கூட பார்த்துருக்க முடியாது. ஸோ அப்படி ஒரு விஷயம். ஸோ சூரியனின் ஒளி சந்திரன் மீது விழுகிறது. அப்போ என்ன ஆகுது? சூரியனுடைய ஒளி, சூரியன் சூரியன் வந்து ஒரு நெருப்பு கோலம் தானே, அதோடைய ஒளி சந்திரன் மீது மட்டும் விழவில்லை, நிறைய கோலங்கள் மீது சூரியனுடைய ஒளி விழு விழுகிறது. அப்போது சூரியனின் ஒளி சந்திரன் மீது விழுகிறது, சந்திரன் மீது அந்த ஒளி விழுது. சந்திரனின் மேற்பரப்பில் பட்டு பிரதிபலிக்கிற ஒளியை இரவில் நமக்கு நிலவாக காட்சியளிக்கிறது. அப்போ அந்த சந்திரன் இருக்கு இல்லையா, பிளானட், அது மேலே சூரியனுடைய ஒளியானது விழும் பொழுது அது என்ன ஆகுது? அப்படியே பிரதிபலிக்குது. Reflecting. What is it? What is what is it doing man? It's reflecting. அது வந்து பிரதிபலிக்கிறது. அந்த ஒளியை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது, திருப்பி கொடுக்குது. திருப்பி what is it giving to us? நமக்கு அது தருது. என்ன பண்ணுது? சந்திரனின் மேற்பரப்பில் பட்டு, சந்திரன் இருக்கு இல்லையா, அந்த பிளானட் இருக்கு இல்லையா, அதனுடைய மேற்பரப்பு இருக்கு இல்லையா, அது இப்போ நம்ம பூமி மேலே உட்காந்துன்னு இருக்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த மேற்பரப்பில் அந்த ஒளியானது பட்டு அது அப்படியே what it is சிதறுது. சிதறி சிதறி மீன்ஸ் what? சிதறல, that is பிரதிபலிக்கிறது. பிரதிபலிக்கிற ஒளியை இரவில் நாம் காண்கின்ற நிலவு, அதை தான் ராத்திரியில் நம்ம மூணா சந்திரனா பார்க்கிறோம், ரைட்டா? சந்திரன் மட்டுமல்ல, புதன், சுக்கிரன், பூமி, செவ்வாய், வியாழன், சனி முதலான கிரகங்களும் சுய ஒளி அற்றவை தான். ஓகேவா? சந்திரனுக்கு எப்படி ஒளி கிடையாதோ, பூமிக்கு எப்படி ஒளி கிடையாதோ, அதே போல தான் புதனுக்கு ஒளி கிடையாது. சுக்கிரன் கிரக கிரகத்துக்கும் இல்லை, பூமிக்கு இல்லை, செவ்வாய்க்கு இல்லை, வியாழனுக்கு இல்லை, சனி, எந்த கிரகத்திற்கும் ஒளி கிடையாது, ஒளி கிடையாது. சூரியனுடைய ஒளி தான், சூரியனுடைய ஒளி தான் இவர்கள் மீது படுதே தவிர இவர்களுக்கு ஒளியெல்லாம் இல்லை.
ஸோ குழப்பிக்கக்கூடாது, ரைட்டா? இவர்கள் ஒளியற்றவர்கள். சூரியன் ஒளி, அதனுடைய ஒளி தான் எல்லா கிரகங்கள் மீதும் பட்டு அப்புறம் அந்த ஒளியானது பிரதிபலிக்கிறது, ரைட்டா? ஸோ இரவு நேரத்தில் உங்கள் வீட்டு மேசையில் ராத்திரியில் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீடு மேசைக்குதுல்ல, டேபிள், இன்னும் டேபிளில் என்ன பண்ணுங்கள், மேசை ஒரு பிளாஸ்டிக் பந்து ஒன்றை வைங்க. ஒரு ஒரு சின்ன பால், பிளாஸ்டிக் பால், ஒரு பாலை வந்து ஒரு டேபிளில் அப்படியே வச்சுடுங்க. விளக்குகள் அனைத்தையும் அணைத்து விட்டு சற்று தூரத்தில் இருந்தபடி பந்தின் மீது மட்டும் ஒளி படும் வகையில் டார்ச் லைட்டை திருப்புங்க. கொஞ்சம் தொலைவாக நில்லுங்க, டார்ச் லைட்டு ஒன்று எடுத்துங்க. இந்த பிளாஸ்டிக் பால் அந்த டேபிள் மேலே வச்சுருந்தானே, அந்த டேபிள் அந்த அந்த டார்ச் லைட்டை வந்துட்டு ஆன் பண்ணி அந்த வெளிச்சம் வருதுல்ல, அந்த ரேஸ், அந்த ரேஸ் அப்படியே அந்த பாலில் நல்லா லைட் ஆஃப் பண்ணிடணும். ஒரு லைட் கூட எரியக்கூடாது. It must wants to be very dark, ரொம்ப இருட்டாக இருக்கணும். அப்போ ஒரு டேபிள் இருக்கணும், அந்த டேபிள் மேலே ஒரு பிளாஸ்டிக் பால் இருக்கணும், நம்ம கையில் ஒரு டார்ச் லைட் இருக்கணும். ஆன் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த பால் இருக்குதுல்ல, அந்த பிளாஸ்டிக் பால் இருக்குதுல்ல, அந்த பிளாஸ்டிக் பால் மேலே அந்த டார்ச் லைட்டுடைய ஒளியை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், செலுத்தணும். அது மேலே படணும், அந்த பால் மேலே படணும். அப்போ அந்த பந்தின் ஒரு பாதி மீது ஒளி விழும். கண்டிப்பாக அதானே உண்மை. பால் இப்படி இருக்குங்க, ரவுண்ட் பால், டார்ச் லைட்டில் இப்படி அடித்தா அப்போது அந்த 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 ஒளியானது ஒரு அந்த பக்கம் இருக்கிற பால் மேலே மட்டும்தான் பண் அந்த பக்கம் மட்டும்தான் படும். ஆனால் பின்னாடி பாலுக்கு பின்னாடி பக்கம் அந்த ஒளி படுமா? படாது. சைடில் படுமா? படாது. இந்தாண்ட பக்கம் படுமா? படாது. ஸோ இந்த பக்கம் மட்டும்தான் அது படும். What focus, அந்த ஃபோக்கஸ் அங்கே தானே இருக்குது. ஃபோக்கஸ் எங்கே இருக்கோ அங்கே தானே ஒளி இருக்கும். அப்போ இந்த டார்ச் லைட்டுடைய ஒளியானது அந்த இடத்துல அந்த ஃபோக்கஸில் தான் அது இருக்குது. அங்கே வந்து பிளர் இல்லை, பிளர் இருக்கலாம், பிளர் இல்லாமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். பட் அந்த அந்த இடம் ஒரு ரவுண்ட். ஸோ பந்தின் ஒரு பகுதி மீது ஒளி விழும். ஆமாம், விழும், ரைட்டா? மறுபாதி மீது ஒளி விழாது. அந்தாண்ட பக்கம் இருக்கிறது பின்னாலும் விழாது, இந்தாண்ட பக்கம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வேணாம் விழாம். ஸோ அந்தாண்ட பக்கம் இருக்குல்ல, பாலுடைய மறுபக்கம், அந்த பக்கம் கண்டிப்பாக ஒளி விழாது. ரைட்டா? ரைட்டா ரைட் இல்லையா? ஸோ டார்ச் லைட்டு இருக்கிற இடத்திலிருந்து பார்த்தால் பந்து மீது படும் ஒளியானது வட்டமான வடிவமாக தெரியும். ஆமாம், நம்ம இருந்த இடத்துலேருந்து அந்த டார்ச் லைட் ஒளி அந்த பார்த்தா அது வந்து வட்டமாக சின்னதாக ஒரு ரவுண்டாக ஒளி இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பார்த்துருக்கோம். Just you can try it over there in your house, அது செய்ய முடியும். அப்போது டார்ச் லைட்டை அங்கேயே வைத்து விட்டு சற்று விலகி அங்கேருந்து கொஞ்சம் தொலைவில் போயிட்டு வேறு ஒரு கோணத்தில் இருந்தபடி பார்த்தால் பந்தின் மீது படும் ஒளியில் கால் பாசி தான் தெரியும். இப்போ சேம் அதே டார்ச் லைட்டை கையில் எடுத்துன்னு போகாமல் அந்த இடத்துல ஸ்டில் மாதிரி ஸ்டாண்ட் போட்டு ஃபிக்ஸுடாக அந்த இடத்துல டார்ச் லைட்டை அப்படியே வச்சுட்டு அந்த பால் மேலே அந்த ஒளி பட்டுக்கிட்டே இருக்குல்ல, அது போட்டு அப்படியே பட்டுக்கிட்டே இருக்கட்டும். பாலை டச் பண்ணக்கூடாது, டார்ச் லைட்டையும் அங்கேயே வச்சிடணும். இப்போ ஜஸ்ட் நம்ம what we want to just கொஞ்சம் நம்ம நகர்ந்து போகணும். இந்தாண்ட பக்கம், அந்தாண்ட பக்கம், அந்தாண்ட பக்கம் அப்படியே போயிட்டு வே ஒவ்வொரு ஆங்கிளில் நிறைய ஆங்கிளில் இருந்து நம்ம நின்று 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 பார்த்தா அப்போது அந்த பந்து வந்து பாதி அளவாகவோ இல்லை கால்வாசி அளவாகவோ அப்போ தெரியும். முழு அளவு தெரிவதற்கு முழு எந்தெந்த ஆங்கிளில் நம்ம எப்படி எப்படி பார்க்குறோம், அது கால்வாசியாக இருக்கும், முக்கால்வாசிக்கும் கொஞ்சம் குறவாக இருக்கும், கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சம்டைம்ஸ் நல்லா ரவுண்டாகவே இருக்கும். ஸோ வேறுபாடுகள் தெரியும், டிஃபரன்சஸ் நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து அங்கே அளவு பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி அப்போ தெரியும், கால்வாசி தான் தெரியும். சந்திரனின் பிறைக்கண் இப்படி தான் நமக்கு தெரிகின்றன. சந்திரன் இருக்குது இல்லையா, சந்திரன், ஆமாம், சந்திரன் பூமியை சுற்றி வர சுமார் இருபத்தி ஏழு நாட்கள் ஆகின்றன. பூமியை சுற்றுறதுக்கு சந்திரன் how many days எவ்வளோ நாள் தேவைப்படுது? இருபத்தி ஏழு நாள் தேவைப்படுது. சந்திரன் வந்து பூமியை சுற்றுறதுக்கு எவ்வளோ நாள் தேவைப்படுது? இருபத்தி நாலு நாள், டுவெண்ட்டி செவன் டேஸஸ் தேவைப்படுது. அப்போது சந்திரன் அப்படி பூமியை சுற்றி வருகையில் ஒவ்வொரு நாளும் தனது சுற்று பாதையில் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வருகிறது. லைக் அந்த பால். ஏன்னா எப்படி வேறு வேறு ஆங்கிள் அப்படி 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 சுற்றினா என்ன ஆகும்? ஒரு டுவெண்ட்டி செவன் டேஸ்க்கு நீங்கள் வந்து பூமியாக நினச்சிங்கன்னு, ம் சாரி, சந்திரன் வந்து நீங்கள் சந்திரனாக நினச்சிங்க, அந்த அந்த ஆங்கிள் அப்படி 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 அப்படியே பூமியை சுற்றி வந்தால் என்ன ஆகும்? டுவெண்ட்டி செவன் டேஸ் ஆகும். அப்போது அந்த மாற்றங்கள் ஏற்படுவதை நாம் காண முடிகிறது. எந்த மாற்றங்கள் ஏற்படுவதை நாம் காண முடிகிறது? ஒவ்வொரு நாளும் தனது சுற்றுப்பாதையில் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வருகிறது. அமாவாசை அன்று சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் வந்து சேர்கிறது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இப்படி இப்படி வரும்போது அமாவாசை அப்படின்னு பொழுது அமாவாசை அன்று என்ன நடக்கிறது? ம் அமாவாசை அன்று என்ன நடக்கிறது? நல்லா கவனித்து பாருங்கள். பூமி இருக்கு இல்லையா, பூமி, இந்த பூமி இருக்கு, ஆமாம், பூமிக்கும் ஆமாம், ஆ அமாவாசை அன்று சந்திரன் இருக்கு இல்லையா, இந்த சந்திரன் ஆண்டு என்ன ஆகுதுன்னா, இந்த சந்திரன் பிளானட் இருக்குதுல்ல, இது என்ன ஆகுதுன்னா பூமிக்கும் சூரியனுக்கும், யாருக்கும்? பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில வருது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில், ஆமாம், இடையில் வந்து சேர்கிறது, சென்டராக வந்துடுது. அப்போ என்ன ஆகுது? உருண்டையான ஒரு பொருளின் மீது ஒளி விழும்போது ஒரு பாதியின் மீது தான் விழும். உருண்டையாக இருக்கிற ஒரு பொருள் மேலே ஒளி விழும்போது பாதி தான் விழும். அப்போது மறுபாதியின் மீது விழாது. அமாவாசை அன்று சந்திரனின் ஒரு பாதி மீது சூரியனின் ஒளி விழுந் விழத்தான் செய்கிறது. அமாவாசை அன்னைக்கும் என்ன பண்ணுது, அந்த ஒளியானது விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. சூரியனுக்கு ஒளி எப்பவுமே இருக்குல்ல, எப்போ அது ஒளி இல்லாமல் இருந்தது? அதுதான் எப்பவுமே பிரகாசிச்சுக்கிட்டே இருக்குதே. ஸோ அமாவாசை அன்னைக்கு அது மேலே ஒளி விழதான் செய்யுது பூமி மேலே.
What is it? Sorry, Chandran அமாவாசை அன்றும் சந்திரன் ஒரு பாதி மீது சூரியனின் ஒளி உழ, அமாவாசை அன்னைக்கு கூட சந்திரன் மேலே வந்து ஒளி விழதான் செய்யுது அமாவாசை. ஆனால் ஏன் இருட்டா இருக்கு? ஏன் இருக்கு இருட்டாக இருக்குது? அமாவாசை அன்னைக்கு சந்திரன் மீது ஒளி விழதானே செய்யுது. அன்றைக்கி ஏன் இருட்டாக இருக்கணும்? அன்றைக்கும் உழுது, அன்றைக்கும் அந்த அன்றைக்கும் சூரியனுடைய ஒளியானது சந்திரன் மீது பட்டுக்கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அந்த இடை ஏற்பட்டது இல்லையா, இது சந்திரனானது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் வந்ததால் அமாவாசை ஏற்படுகிறது. பௌர்ணமி அதே போல தான். இப்போ அப்போது என்ன ஆகுது? அமாவாசை அன்று சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் வந்து சேர்கிறது. உருண்டையான ஒரு பொருள் மீது ஒளி விழும்போது ஒரு பாதியின் மீது தான் விழும். அப்போது மறுபாதியின் மீது விழாது. அமாவாசை அன்றும் சந்திரனின் ஒரு பாதி மீது சூரியனின் ஒளி விழுந்த விழதான் செய்கிறது. ஆனால் சூரியனின் ஒளி விழ முடியாத மறுபாதி பூமியை பார்த்தபடி உள்ளது. எனவே தான் அமாவாசை அன்று நிலவு தெரிவது இல்லை. அன்றைக்கும் அமாவாசை அன்றைக்கும் சந்திரன் மீது சூரிய ஒளி விழதான் செய்கிறது. பட் ஒரு பாதி தான் விழுகிறது, மறுபாதி சுற்றுது இல்லை, it's rounding you know. அப்போது அது மறைத்து விடுகிறது. அதனால தான் இங்கே நம்மால் என்னது பா நிலாவை பார்க்க முடிவதில்லை. அன்று அமாவாசை என்று நாம் கருதி கொண்டு விட்டு விடுகிறோம். சரியா? ரைட்டா? அதே மாதிரி அமாவாசை பிறகு சந்திரன் தனது வட்ட வடிவ சுற்றுப்பாதையில் தொடர்ந்து நகர்ந்து வருகிறது. அகைன் what is அதுதான் இருபத்தி ஏழு நாள் ஒரு வாத்தியார் சுற்றுவார சந்திரன் ஆனவர். அவர் என்ன பண்ணணும்? பூமியை சுற்றி தான் நான் வரணும். அப்படி அவர் சுற்றும் பொழுது that fifteen days is went off you know. அப்புறம் அப்புறம் மறுபடியும் இப்படி அவர் நகர்ந்து நகர்ந்து அவர் வருகிறார். அமாவாசைக்கு பிறகு சந்திரன் தனது வட்ட வடிவ சுற்றுப்பாதையில் தொடர்ந்து நகர்ந்து வருகிறது. அப்போதும் சந்திரனின் ஒரு பகுதியில் சூரிய ஒளி விழத்தான் செய்கிறது. அப்பொழுதும் எப்பொழுதும் சந்திரனுடைய ஒளி சந்திரன் சூரியனுடைய ஒளி சந்திரன் மீது விழுந்து கொண்டு தான் இருக்கிறது. எப்படி சந்திரன் மீது சூரியனுடைய ஒளி விழுந்து கொண்டு தான் இருக்கிறது, விழாமலெல்லாம் இல்லை. பட் அந்த it's rounding you know, அந்த ரவுண்ட் ஏற்படும்போது ஒரு பாதி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மாறுதல் ஏற்படுது. ஒரு பாதி அமாவாசையாவது மறு பாதி இன்னொரு பாதி வந்து நம்ம பௌர்ணமி ஆகிறது. இப்போ பௌர்ணமி எப்படி ஆகுது பார்ப்போம். ஒளி விழதான் செய்கிறது. ஒளி விழும் பகுதியில் ஒரு ஓரம் மட்டும்தான் நமக்கு தெரிகிறது என்பதால் நாம் பிறையை காண்கிறோம். அப்போ அந்த ஒளி விழுது இல்லையா, அப்போது ரவுண்டிங் தானே, அப்போ கொஞ்சம் அந்த ஒளி விழும்போது கொஞ்சம் தெரிஞ்சால் அது பிறை. ஆமாம், ஒன்றாம் பிறை, இரண்டாம் பிறை, மூன்றாம் பிறை, மூன்றாம் பிறை உடனே கமலஹாசன் சினிமா படத்துக்கு போயிட போகிறீங்க. ஆ, அந்த மாதிரி தான். ஸோ பிறை கிரசன்டினோ அந்த மாதிரி. அப்போது ஓகே, அப்படி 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 ரைட்டாக it is what வளர் தேய்வது வளருவது தேய்வது நமக்கு தான் தெரிஞ்ச விஷயம் தானே அது. ஸோ அப்போது ஓரம் மட்டும்தான் நமக்கு தெரிகிறது, ஒரு ஓரம் மட்டும் தெரியுது, ஜஸ்ட் லிட்டில் கொஞ்சம் மட்டும் தெரியுது என்பதால் நாம் பிறையை காண்கிறோம். அப்போது சந்திரன் பிறையாக காட்சி அளிக்கிற நாள்களில் நாளில் நாம் வந்து அதை வந்து நல்லா உற்று பார்க்க முடியும், நல்லா கவனிக்க முடியும். முதல் பிறை, இரண்டாம், மூன்றாம் பிறை கண்ணுக்கு தெரியும், பார்க்க முடியும். ஆமாம், பௌர்ணமி தினத்தன்று பூமியின் ஒரு புறம் சூரியனும், பௌர்ணமி தினம் இப்போ நல்லா கவனிக்கணும். பௌர்ணமினும் பௌர்ணமி ஒரு full moon day, full full moon day பௌர்ணமி. அப்போது பௌர்ணமி தினத்தன்று பூமியின், நல்லா பார்க்கணும். இப்போ பூமியின் ஒரு புறம், that means what, one side, பூமியுடைய ஒரு சைடு, இந்த ஏர்த் இருக்குல்ல, நம்ம இருக்கோம்ல இந்த இயர், இதனுடைய ஒரு சைடு, ஒரு சைடு வந்து சூரியனும் மறுபுறம் சந்திரனும் அமைந்துள்ளன. ஒன் சைடு பூமியும் சந்திரன், என்னது ஒரு புறம் சூரியனும் சூரியனும் மறுபுறம் சந்திரனும். ஒரு பக்கம் வாட் சூரியன், இன்னொரு பக்கம் வாட் சந்திரன். ரெண்டு பேர், சூரியன் சந்திரன் ரெண்டு பேர் யாருக்கு இடையில் வந்து விடுகிறார்கள்? பூமியின், ஆமாம், பூமியின் ஒரு புறம் வந்துடுறாங்க. அப்போ சந்திரன் மீது சூரிய ஒளி படுகிற பகுதியை நாம் பூராவாக காண மாடுகிறது. அதுதான் பௌர்ணமி. அப்போ முழுசாக பார்க்க முடியுது. இதை அந்த ஒளி, அந்த சூரியன், ஆமாம், ஒரு சூரியனும் மற்ற நம்ம சூரியனும் சந்திரனும் ஒன்றாக ஒரு புறம் வந்து அப்படியே வந்து வரச்ச அந்த அது பூமியில் படுறச்ச அந்த அது என்ன ஆகுது? சந்திரன் மீது ஒளி படுகிற பகுதியை நாம், that is full moon day, பூராவாக காண முடிகிறது. எனவே சந்திரன் முழு நிலவாக காட்சி அளிக்கிறது. ஓகே, ரைட்டா? ஸோ சந்திரன் எப்படி வந்து இங்கே காட்சி அளிக்கிறது, சந்திரனை நாம் எப்படி காண முடிகிறது? இப்படி தான் காண முடிகிறது. ஏன்னா நல்ல பிரமா பௌர்ணமி, what is full moon day, full moon நிலவு நிலவுன்றோம், பௌர்ணமி பௌர்ணமின்றோம், நிலவே என்னிடம் மயங்காதே எல்லாம் பாடுறோம். பட் அந்த நிலவு எப்படி நமக்கு காட்சி கொடுக்கிறது? பூமியில் உக்காந்துட்டு நிலவு பௌர்ணமி அமாவாசைன்றோம். How is it possible? So இதுதான் விஷயம். ஸோ இந்த பூமியானது சந் சந்திரனானது பூமியை சுற்றி கொண்டே இருக்கிறது. டுவெண்ட்டி செவன் டேஸில் அது வந்து என்ன பண்ணிடுது, சுற்றிடுது. அப்போ சுற்றும் பொழுது நம்ம சொன்னது போல் ஒரு டேபிளில் ஒரு பால், ஒரு டார்ச் லைட், அந்த டார்ச் லைட் எடுத்து அந்த பால் மேலே அடிக்கிறோம். பால் மேலே அடித்தாக்க எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த பிளாஸ்டிக் பாலில் ஒரே ஒரு பகுதி மட்டும்தான் தெரியும், வட்ட வடிவமாக ஒரு நாலு காசு மாதிரி இல்லை ஒரு ரூபா காயின் மாதிரி தெரியும். தென் டார்ச் லைட் அதே இடத்துல வச்சுட்டு அப்படியே பக்கத்தில் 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 அப்படியே ஒரு இருபத்தி நாலுக்கு சுற்றி வந்தால் என்ன ஆகும்? நிறைய ஆங்கிள்ஸ் மாறுபடும். அந்த வட்டம் வட்டம் ஒரு பால் ஒரு வட்டமானது கொஞ்சோண்டு தெரியும், அந்தாண்ட பக்கம் கொஞ்சம் தெரியும், அந்தாண்ட பக்கம் கொஞ்சம் தெரியும். இப்படியே சுற்றி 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 இருபத்தி ஏழு நாள்.
அந்த சந்திரன் ஆனது பூமியை சுற்றும் பொழுது மாறுபடக்கூடியது தான் அமாவாசை, பௌர்ணமி, ஒன்றாம் பிறை, இரண்டாம் பிறை, மூன்றாம் பிறை. கமல்ஹாசன் சினிமா படத்துக்கு போ, மூன்றாம் பிறை படம் நல்லா இருக்கும், பாட்டெல்லாம் நான் பாடுவேன், ரைட்டா? So this is must important. ஒரு நிலவு எப்படி வருகிறது, சூரியன் வந்து என்ன, நெருப்புக்கோளா, நெருப்புக்கோள் இல்லையா, இல்லை நம்ம இங்கே அது ஒரு சூரிய காட்சி ஒன்று சுற்றி நிற்குது தமிழ்நாட்டுக்குள்ளார. ஆமாம், சூரியனுக்கு ஓட்டு போடுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான். ஓகே, பௌர்ணமி தினத்தன்று பூமியின் ஒரு புறம் சூரியனும் மறுபுறம் சந்திரனும் வாட்டு வந்துடுறாங்க. அப்படி வரும்போது அந்த ஒளியானது முழுமை பெற்று ஃபுல்லாக வெளிச்சம் ஆயிடுது, முழு வெளிச்சம் ஆயிடுது. அப்போ பூமியில் இருக்கிறவங்க நம்ம அதை பார்க்கும் பொழுது ஃபுல் மூன் டே, அதாவது பௌர்ணமி, அதை நாம் காண முடிகிறது. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கணும். இங்கே முக்கியமான விஷயம், எந்த ஒரு கோளுக்கும் ஒளி தர்ற சக்தி கிடையாது, பிரதிபலிக்கிற சக்தி கிடையாது. அது சு அது வந்து ச சூரியனுக்கு மட்டும்தான் அது உண்டு. சூரியன் மட்டும்தான் எந்நேரமும் பிரகாசித்து கொண்டே இருக்கிறது. மிகப்பெரிய எரிச்சுக்கிட்டே இருக்குது, எரிச்சுனே இருக்குது, எரிஞ்சுனே இருக்குது. வாடு தொடங்கோ கோடாடு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு எரிய தொடங்கியது, எரிந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு ஐநூறு கோடி ஆண்டுகளோ என்னமோ எரியுமா. அப்புறம் எரிவது நின்று விட்டால் பூலோகம் இல்லை, ஒரு மயிர் லோகம் இல்லை, எந்த லோகமும் இல்லை, யம லோகம், அதெல்லாம் ஒரு மயிரும் கிடையாது. ஸோ this is what விஞ்ஞானம், இதுதான் அறிவியல், இதுதான் கிரகங்களின் நிலை. அதனால் எந்த புதன் ஆகட்டும், வெள்ளியாகட்டும், சனி ஆகட்டும், செவ்வாய் ஆகட்டும், அதுக்கெல்லாம் ஒளி தரும் தன்மை கிடையாது. அதுங்களுக்கு ஒளி இல்லை. சூரியனுக்கு மட்டும்தான் ஒளி இருக்குது. சூரியனுடைய ஒளி தான் சந்திரன் மீது படர்கிறது, பூமியின் மீது படர்கிறது, செவ்வாய் மீது படர்கிறது, வியாழன் மீது படர்கிறது, வெள்ளி மீது படர்கிறது, சனி மீது படர்கிறது. ஸோ அந்த ஒளியானது இந்த கிரகங்கள் மீது பட்டு தெரித்து பிரதிபலிக்கிறது. இங்கிறது நம்ம பார்க்குறோம், ஏ என்னப்பா சூரியன் வெள்ளி தெரியுது, ஏய் செவ்வாய் தெரியுதுப்பா, எல்லாமே வந்து அதனுடைய அதுக்கு சொந்தமாக ஒளி கொடுக்கும் தன்மை கிடையாது சூரியனை தவிர. So my dear beautiful peoples, இப்படி தான் வந்து சந்திரனின் ஒளி பிரதிபலிக்கப்படுகிற ஒளி என்பதால் அதில் உஷ்ணம் இல்லை. அதனால தான் நம்ம வந்து நிலாவை வந்து குளிர்ச்சியோடு பார்க்க முடிகிறது, சூரியனை பார்க்க முடிவது இல்லை. சூரியனை ஊற்றி பார்க்க முடியுமா? முடியாது, எரித்து விடும், கொன்று விடும். நம்ம ரைட் பிரதர்ஸ் அமெரிக்கன்ஸ் அது மாதிரி சந்திரன் உள்ளார போனான், இறங்கினான், மண் எடுத்துகிட்டு வந்தான், கொடி எடுத்துகிட்டு வந்தான், நின்றுட்டு வந்தான். அதுவே ஒரு எரிக்கோளாக இருந்தால் முடிஞ்சிருக்குமா? முடியாது.
பூமி எரியிற ஒரு கோளாக இருந்தால் பூமியில் நான் உக்காந்துட்டு உங்ககிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்க முடியுமா? முடியாது. இதே மாதிரி தான் செவ்வாய் கிரகத்துக்கு எத்தனையோ பேர் போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ மக்களெல்லாம் கொண்டு போக போகிறாங்களாம். அதுவும் ஒரு எரிகோலாக இருந்து, சூரியனை போல் ஒரு எரிகோலாக இருந்தால் அங்கே செல்ல முடியுமா? முடியாது. இப்படித்தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. மேலும் நான் ஒரு அடுத்த வீடியோவில் அற்புதமான விஷயம் சந்திரனின் மறுபுறத்தை பற்றி நான் உங்ககிட்ட பேசுகிறேன். இப்போ ஒரு புறத்தை பற்றி பேசியிருக்கிறேன் இல்லையா? மீண்டும் சந்திரனுடைய அடுத்த புறம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ரொம்ப அழகாக தெளிவாக நான் உங்ககிட்ட பேசுகிறேன். Please my dear beautiful peoples, இந்த வீடியோ ரொம்ப நல்ல வீடியோ. உங்களுக்கு பிடிக்காது, பட் உங்கள் குழந்தைங்களுக்கு இதை வந்து நீங்கள் கொடுக்கலாமே கொஞ்சமாக. அதை they'll get some அறிவு இல்லை, அறிவு கொஞ்சம் கிடைக்கும்ல. ஸோ பாருங்க, பிடிச்சா பார்க்கலாம், பிடிக்கலன்னா ஜஸ்ட் பட் <laughs> தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கு. Okay, bye, thank you. Next video பார்க்கலாம். ரைட்.